வணக்கம். நீங்க ஒரு டெக் ப்ரொஃபஷனலா? நாள் முழுக்க கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து நைட்ல லேட்டா வேலை செஞ்சு அவசர அவசரமா சாப்பிடுறீங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த விஷயம் உங்களுக்கானதுதான். வாங்க உள்ள போலாம். முதல்ல நம்மளோட ஒரு நாள் எப்படி போகுதுன்னு யோசிச்சு பாருங்களேன். மணிக்கணக்கா கிட்டத்தட்ட எந்த ஒரு பெரிய அசைவும் இல்லாம ஒரே ஒரு ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருக்கோம். நம்ம உடல் உண்மையிலே இப்படி ஒரே இடத்துல இருக்கிறதுக்காக வடிவமைக்கப்படல. அடுத்தது சாப்பாடு. பசி எடுக்கும் போது ஒரு ஆப்ல ஆர்டர் பண்றதும் இல்ல கேன்டீன்ல கிடைக்கிறத சாப்பிடுறதும் எல்லாமே வசதிக்காகவும் நேரத்தை மிச்சப்படுத்தவும் தானே தவிர நம்ம உடம்புக்கு உண்மையிலேயே என்ன தேவைன்னு யோசிச்சு சாப்பிடுறோமா? பெரும்பாலும் இல்ல. அப்புறம் நம்ம வேலை நேரம், அது பகல் ராத்திரின்னு எல்லாம் பாக்கறதே இல்ல. உலகத்தோட வேற ஒரு மூலையில இருக்கிற டீம் கூட வேலை செய்யறதுக்காக நம்ம உடலோட இயற்கையான கடிகாரத்தையே நம்ம கண்டுக்காம விட்டுடுறோம். கடைசியா இந்த டெட்லைன்ஸ், ரிலீஸ்னு தொடர்ந்து வர்ற அழுத்தம், இது நம்ம மனசுல ஒரு நிரந்தரமான லேசான மன அழுத்தத்தை உருவாக்கி வச்சிடுது. எப்பவுமே ஒரு பதட்டம் கூடவே இருக்கு. சரி, இந்த நாலு விஷயங்களும் ஒன்னா சேரும்போது ஒரு தனித்துவமான சூழல் உருவாகுது. விஞ்ஞானிகள் இத பரிணாம முரண்பாடு, அதாவது Evolutionary Mismatchனு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட பழங்கால உடல் அமைப்பு இந்த நவீன உலகத்தோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம திணறுது. பாருங்க, இது வெறும் ஒரு கஷ்டமான வேலை மட்டும் இல்ல. இது நம்மளோட பழங்கால உயிரியல இந்த நவீன உலகத்தோட அழுத்தத்துக்குள்ள தள்ளுற ஒரு முழுமையான சுற்றுச்சூழல் அமைப்பு. அதாவது நம்மள சுத்தி இருக்கிற எல்லாமே நம்ம உடலுக்கு எதிரா வேலை செய்யுது. அப்போ இந்த பரிணாம முரண்பாடோட விளைவுக்கு என்ன பேரு? இதுக்குனே ஆராய்ச்சியாளர்கள் ஒரு குறிப்பிட்ட பேரை வச்சிருக்காங்க. இதுக்கு பேரு தான் Techno-Metabolic Syndrome, சுருக்கமா T M S. இது வெறும் ஒரு லைஃப் ஸ்டைல் பிரச்சனை இல்ல, இத ஒரு எபிஜெனெடிக் மாற்றம்னு சொல்றாங்க. அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிற சூழல் உங்க ஜீன்ஸ் எப்படி வெளிப்படணுங்கிறதையே மாத்துது. இது உங்க உடல் இயங்குற அடிப்படை விதிகள்லயே ஏற்படுற ஒரு பெரிய மாற்றம். இந்த T M S சரியா புரிஞ்சுக்க அது நம்ம உடம்புக்குள்ள என்ன செய்யுதுன்னு பார்க்கணும். நம்ம உடம்ப ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு வச்சுக்கிட்டா இந்த T M S அதுல ரெண்டு முக்கியமான சிஸ்டம் கிராஷை உண்டாக்குது. முதல் கிராஷ், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கடிகாரங்கள் ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டுக்குது. உங்க மூளை ஸ்கிரீன்ல இருந்து வர நீல நிற ஒளிய பார்த்துட்டு, ஓ இன்னும் பகல்தான் முழிச்சிரு அன்னு சொல்லும். ஆனா அதே நேரத்துல உங்க கல்லீரலும் கணையமும் என்னது ராத்திரி நேரத்துல சாப்பாடு வருது, இது ஓய்வெடுக்கிற நேரம் குழம்பி போயிடும். ரெண்டும் ரெண்டு வேற டைம் ஜோன்ல வேலை செய்யற மாதிரி. ரெண்டாவது கிராஷ், இந்த தொடர்ச்சியான மன அழுத்தம் நம்ம உடம்புல கார்டிசால் என்ற ஹார்மோனை அதிகமா சுரக்க வைக்குது. இது நம்ம குடல் சுவர்கள்ல இருக்கிற செல்களுக்கு நடுவுல இருக்கிற இணைப்ப லேசா தளர்த்தி விட்டுருது. இதனால குடல்ல இருக்கக்கூடாத நச்சுக்கள் ரத்தத்துல கலக்க ஆரம்பிக்குது. இது உடல் முழுக்க ஒரு லேசான ஆனா நிரந்தரமான அழற்சிய, அதாவது இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்துது. நம்ம சோர்வுக்கும் எடை அதிகரிப்புக்கும் இது ஒரு முக்கியமான காரணம். இப்போ ரொம்பவே சுவாரஸ்யமான பகுதிக்கு வரோம். இதுக்கு தீர்வு என்ன? இது வெறும் ஒரு டயட் மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான சிஸ்டம் ரீசெட்.
இந்த அணுகுமுறை இந்த ஃபார்முலாவை அடிப்படையா வச்சிருக்கு. பார்க்க கொஞ்சம் சிக்கலா இருந்தாலும் இது சொல்ற விஷயம் ரொம்ப சிம்பிள். நம்ம ஆரோக்கியங்கிறது நம்ம மரபணுக்களுக்கும் நம்ம சூழலுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு தொடர்ச்சியான உரையாடல் தான். நம்ம சாப்பாடு, நேரம், வெளிச்சம், மன அழுத்தம், இது எல்லாமே நம்ம ஆரோக்கியத்தை ஒவ்வொரு நொடியும் தீர்மானிக்குது. எதுக்கு பேரு Y-Diet? இது ரொம்ப புத்திசாலித்தனமா நம்மளோட பாரம்பரிய ஞானத்தையும் நவீன அறிவியலையும் ஒன்னு சேர்க்குது. அது எப்படின்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. இதுல முக்கியமான விஷயம் இதை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுங்கிறதான். இத உங்க உடம்புக்கான ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் அப்கிரேட் மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த Y-Axis நம்மளோட பாரம்பரிய அறிவை அடிப்படையா கொண்டது. உதாரணத்துக்கு, சூரியன் இருக்கும்போது மட்டும் சாப்பிடுறது, சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் வயித்துக்கு ஓய்வு கொடுக்கறது. இது நம்ம உடம்போட இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை சரி பண்ண ரொம்பவே உதவும். அதே போல அந்தந்த சீசன்ல நாம ஊர்ல விளையிற காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடுறதும் இந்த அணுகுமுறையோட ஒரு முக்கியமான பகுதி தான். அடுத்தது Z H. இது நவீன அறிவியலை யூஸ் பண்ணுது. மன அழுத்தத்தால நம்ம மரபணுக்கள்ல ஏற்படுற பாதிப்பை சரி செய்யக்கூடிய உணவுகளை இது அடையாளம் காட்டுது. உதாரணத்துக்கு மஞ்சள்ல இருக்கிற குர்குமின், மாதுளையில இருக்கிற சில சத்துக்கள், இதெல்லாம் நம்ம ஜீன்ஸ ஒரு கவச மாதிரி பாதுகாக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, சரியான உணவு நம்ம ஜீன்ஸ் கூட பேசி அதை ஆரோக்கியமா வச்சுக்க உதவும். அப்போ நாம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வேலை செய்யற சூழல் உங்க உடலோட ப்ரோக்ராமிங் கோடையே மாத்தி எழுதிட்டு இருக்கு. ஆனா சரியான அணுகுமுறையோட அந்த கோடை திரும்பவும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர சக்தி உங்க கையில தான் இருக்கு.